வாழ்வோம் அழிவோம். அதான் எனக்கு முதல் ஞானம். ஏன் ஞானம் வேண்டும் என்கிறது சொல்லணும்னா, ஒரு ரியல் லைஃப் வாழ்வதற்கு ஞானம் வேண்டும். நம்ம வாழ்வினுடைய ஆதியம் அந்தத்தை தெரிவதற்கு ஞானம் வேண்டும். நம்ம பிறவியை முடித்து இறையோடு நாம் போய் இணைவதற்கும் ஞானம் வேண்டும். யாரும் இறைவனோடு போய் சேர முடியாது. நல்ல ஞாபகம். அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவன் ஞானம் பெற்றிருக்க வேண்டும். This is the only possible. ஞானம் ஒரு அடைஞ்சான்னு சொன்னா is ready to reach, is permitted to reach. அப்போ உனக்கு அவனுக்கு ஞானம் கிடைக்கவே இல்லை, ஞானத்தை அவன் போகவே இல்லைன்னா he will never end the origin of the God. Boundary touch பண்ண முடியாது. அது ரொம்ப முக்கியம். அப்ப ஞானம் மஸ்ட். இந்த வாழ்க்கையில இறைவனை இறைவனுக்கு அடைவதற்கு தான் என்பது அல்ல, அன்றாட வாழ்விற்குமே. வா, நமக்கு பிரச்சனை வர்றதெல்லாம் எப்படி அங்கங்க வாங்கி வச்சோம். நாலு பேர் இருக்காங்க பேசுற போட்ஸ்ல என்ன பண்ணோம், சில விஷயங்களை தப்பா சொல்லிடுவோம், தெரியாதது கூட்டி குறைச்சி சொல்லிடுவோம். அந்த நேரத்துல அவங்க கேட்டிருப்பாங்க, அப்புறம் முடிச்சுக்குவாங்க. நிறைய பேர் அப்படி மாட்டிருக்காங்க. அப்ப அதை நீங்க நிரூபிக்க முடியாத போது நீங்க பொய்யன் தப்பா சொன்னாங்க, யூ ஃப்ராடும்பா, நீங்க ஏமாத்துனவங்க. அப்போ உங்க அந்தஸ்தே குறைஞ்சு போகுது. சமூகத்துல உங்களுக்கு கிடைக்க அடையாளம் அழிஞ்சு போகும். சமூக அடையாளத்தை இழந்துட்டீங்கன்னா நீங்க எப்படி வாழ முடியும்? நாலு பேர்ட்ட தொடர்பு வைக்க முடியாது. உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு மனிதர்கள் தொடர்பாக இருக்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் வசதியாக வாழலாம். அது ரொம்ப முக்கியம். உலக வசதியாக நீங்க வாழணும்னா உங்களுக்கு கிரௌட் இருக்கும். நீங்க நல்லா பாருங்க, பாலிடிக்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தலைவன் ஆயிட்டான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு எல்லா வசதியும். அவன் அவன் தோட்டத்துல இருந்து வரும்போது என்ன பண்ணுவான், சட்டப்பணத்தை வெட்டிட்டு வருவான், தலைவருக்கு கொண்டு கொடுக்கணும். மீன் பிடிக்க போறவன், எனக்கு தெரிஞ்சு ஒரு தலைவர் வீட்டுக்கு கடற்கரையிலிருந்து வாரான். வரும்போது பார்த்தா இருபத்தஞ்சு கிலோ மீனை கொண்டு அவரு, ஏம்பா இவ்வளவு யார் திங்க போற, எத்தனை எதுக்கு இவ்வளவு கொண்டு வந்த? இல்ல எனக்கு கிடைச்சது அப்படியே உங்ககிட்ட கொண்டு வந்தேன். அது ஒரு அன்பு, ஒரு சமர்ப்பணம், அது தப்பு கிடையாது இல்லையா? எப்பவுமே ஆரம்பமே எப்படின்னா, நாம வந்து கடன்படாமல் வாழ்வது வாழ்க்கை. நமக்கு ஒரு ஆள் ஒரு விஷயம் சொன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணிடணும், மாற்று, அதுக்கு ஈக்குவலைஸ்ட் இல்லையா? நம்ம அந்த காலத்துல இருந்து அப்படிதான், ஒன்றுக்கு ஒன்று மாற்று, பண்ட மாற்று முறைன்னு சொல்லுவாங்க. அப்ப பணம் கிடையாது. இவனுக்கு மீன் வேணும்னா மீன்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்ல வசதியானவங்க இவங்க, இவங்க தோட்டத்துல எல்லாம் மாம்பழம் இருக்கும். அப்ப அவன் மாம்பழத்தை பறிச்சு ஒரு பத்து மாம்பழத்தை அவனுக்கு கொடுத்த உடனே அவன் பிடிச்ச மீன்ல ஒரு நாலு மீனை கொடுப்பான்.
இவங்க வயல் வச்சிருக்கிறாங்க, வயல் வச்சிருக்காங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்து கிலோ அரிசியை கொண்டு நெசவு நெய்யக்கூடியவங்க வீட்டுல அவங்ககிட்ட கொடுத்தா அவன் புடவையை கொடுப்பான். அப்ப இவங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு அவர் அவர்களுடையத அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை கொடுத்து வாங்கினார்கள். அது ரொம்ப காலமா நடந்து வந்தது. அதுக்கு பிறகுதான் இதுக்கு ஒரு காமன் திங் வேணும் அப்படின்னு சொல்லி பணத்தை நிரூபணம் பண்ணினார்கள். இப்போ மணி வந்தவுடனே மணி மேக்ஸ் மெனி திங்ஸ். அது வந்தவுடனே என்ன ஆயிடுச்சு, என்ன வேணாலும் வாங்கிக்கலாம், எது வேணாலும் வாங்கிக்கலாங்கிற மாதிரி நீங்க பணம் ஆளுமை பண்ணிக்கணும் இல்லையா? அப்ப இந்த வாழ்க்கையில வந்து நமக்கு பணத்தெல்லாம் விட ஞானம் வேணும். நான் தான் முதல் சொன்னேன், முதல்ல என்ன சொன்னேன், பணம் வரணும்னா நம்மள்ட்ட ஆள் இருக்கணும். ஆள் இருந்தா அது நீங்க ஒரு தொழிலே பண்ண போறீங்கன்னு வைங்களேன், ஒரு பெட்டி கடை வச்சிருக்கீங்க. நீ பெட்டி கடையில நான் எல்லாம் சாமான் வச்சிருக்கேன், நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன், கடை எடுத்திருக்கேன், வச்சிருக்கேன். கரெக்டுப்பா. அந்த ஏரியா மக்களை நீ என்ன பண்ணிருக்கணும், வளைச்சு போட்டிருக்கணும். சும்மா ஒருவர் அப்படி போறாரு, போகும்போதே கடையில இருந்து அண்ணே நல்லா இருக்கீங்களா, பசங்க எல்லாம் ஸ்கூல் போகுதா, அண்ணி நல்லா இருக்கா, சும்மா கேட்டு வச்சுக்கணும். அவன் எவனா ஒரு பையனா இருப்பான். அப்பதான் அவன் என்ன பண்ணுவான், ஆஹ் நல்லா இருக்காங்க. வீட்டுல போய் சாமான் வாங்கும்போது அந்த தம்பி நல்ல தம்பி, போ அந்த கடையில போய் வாங்குவான். பசங்க ஓடி போகும்போது டேய் வாடா எங்கடா போற, அண்ணே ஸ்கூல் போறேன், எங்கடா சாக்லேட்டை வாயில போட்டு போடா, ஒரு சாக்லேட் கொடுத்து விட்டான். அந்த பையன் வரும்போது கையில இருக்க காசை கொண்டு இவன் கடையில தான் வாங்குவான். ஃப்ரெண்ட் ஏதாவது சாக்லேட் வாங்கணும்னு நாலு கடை இருந்தாலும் தாண்டி இவன் கடைக்கு கூட்டு வருவான். அவர் சாக்லேட் எல்லாம் சும்மா தராருடா அப்படின்னு பசங்க. இது வியாபாரம். எனக்கு தெரிஞ்ச ஒரு கடை வச்சிருக்கிறாரு. அந்த கடையில என்ன நீங்க சாமான் வாங்க போனா நீங்க என்ன வாங்குறீங்களோ அது கிடையாது. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை தூக்கி உங்களுக்கு தந்துடுவாரு. இந்த கொத்தமல்லி கருவேப்பிலைக்காகவே பொம்பளைங்க கியூல போவாங்க. ஏன்னா நிறைய கடைகள் அது வித்துக்கிட்டு இருக்கான், காசுக்கு விற்கிறான் இல்லையா? காய்கறி வாங்கினா கூட தரமாட்டான், கேட்டு வாங்கணும், காசு கொடுத்து வாங்கணும். இவன் சும்மா கொடுக்குறான். அப்ப அஞ்சு கடை ஆறு கடை தாண்டி அவன் கடையில நிக்கிறது கூட்டம். ஏன்னு கேட்டா அங்க கொத்தமல்லி கருவேப்பிலை சும்மா கொடுக்குறாங்க. இது வியாபாரம் ட்ரிக்கு தானே. இவங்க அவ்வளவு வரையும் இங்க இழுத்துட்டாங்களா இல்லையா? அப்ப ஆள் பலம் வேணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீ என்ன வச்சிருக்க, மனிதர்களுக்குள்ள பொருளை வச்சுட்டு இருக்கிற. அதே போல ஞானிகள், நீ ஞானத்தில் இருக்கனா அவர்களுக்குள்ள அறிவை வைத்து, அப்போ உன் அறிவை பெறுவதற்கு அவர்கள் வேண்டும். அது வியாபாரமோ வியாபாரம் இல்லையோ, அவர்கள் பெற்றால்தான் உனக்கு அது தொண்டாக மாறும். நீ யாருக்கு போய் தொண்டு செய்வ?
எனக்கு இறைவனை பத்தி தெரியும், வானத்தை பத்தி தெரியும், பஞ்சபூதங்களை தெரியும், ஹோல் நிலைகள் தெரியும், வேர்ல்ட் தெரிஞ்சு நீ மட்டும் வச்சுட்டு போயிட்ட, நான் உனக்கு தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? தொண்டு செய். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஞானத்தில் உள்ளவங்களுக்கு மஸ்ட் மஸ்ட் மஸ்ட். இல்ல ஞானத்தில் உள்ளவங்களுக்கு என்னது? Must must must. என்னது? தொண்டு. தொண்டு செய்தாதான் நீங்க உணர்ந்த பாதத்தை இறக்கி வைக்க முடியும். ஏன்னு சொன்னா நீங்க லாஸ்ட் டெஸ்டினி அந்த எந்த போய் நீங்க அடையணும்னா உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லாத ஒரு எம்டினஸ் வேணும். இப்ப நீங்க என்ன பண்ணிட்டீங்க, நிறைய விஷயங்களை உள் வாங்கிட்டீங்க. ஞானத்துக்கு போகணும்னு சொல்லி புஸ்தகம் படிக்கிறீங்க, நிறைய பேர் உபதேசத்தை கேட்கறீங்க, மத்தவங்களோட பேசுறீங்க, நிறைய கருத்துக்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க, நீங்களே சிந்திச்சு புதுசு புதுசா மனசுல ஏற்றி வச்சிருக்கீங்க. இப்போ லோடு எவ்வளவு ஏறிட்டு கண்டெய்னர் கணக்குல இருக்குது, கண்டெய்னர் கணக்குல இருக்கு. கொஞ்சம் அவுத்து விட்டா மணிக்கணக்கு பேசுவான். கரெக்டுப்பா, இது வந்து இறைவன்கிட்ட போய் சேர முடியுமானா? நெவர் நெவர். ஏன்னா ஞானம் தானே தெரிஞ்சிருக்கு, எல்லா அறிவை தானே தெரிஞ்சு, இறைவனை பத்தி தானே தெரிஞ்சிருக்குது. கரெக்டு. நீ இறைவனை தெரிந்திருப்பது எதற்கு என்றால் நீ வருவதற்கும் உன்னோடு இருப்பவர்கள் உணர்வதற்கும். அப்ப நீ தெரிஞ்சதை என்ன பண்ண, எல்லாத்தையும் உதறி இந்த உடைய உதறின மாதிரி அவ்வளத்தையும் ஊர்ல இருக்கவங்க கையில போட்டுட்டு நீ கிளம்பி. அதான் தோணும்.